அருட்பெருஞ்சோதி, தனிப்பெரும் கருணை. வாழ்த்துகளுடன் நம்பிக்கை செய்தி. அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கங்கள். பிரபஞ்சத்தின் பேராற்றலும் என்னுடைய நம்பிக்கையும். இன்று ஒரு தகவல். பிரபஞ்சம் என்பது இடம், நேரம் மற்றும் அவற்றோடு தொடர்புடையது. பிரபஞ்சம் உங்களுக்கு நேராக எதையும் தருவதில்லை. நீங்கள் தகுதி பெற்றால் அதற்கான வாய்ப்புகளை உருவாக்கித் தருகிறது. Feeling is the secret. I love multi universe and the multi universe love me. வெற்றி பெற தகவல். பிரபஞ்சம் நீங்கள் கேட்கும் விஷயங்களை நிறைவேற்றித் தரும் சக்தி வாய்ந்த மந்திர வார்த்தைகள், வெற்றியை உணர்த்தும் பிரபஞ்ச அறிகுறிகள் அல்லது உங்கள் வாழ்க்கை மாற்றும் சக்தி வாய்ந்த சொற்கள் போன்றவை பிரபஞ்சத்தின் வெளிப்பாடாகும். பிரபஞ்சத்தின் நியதி. எல்லையற்ற இந்த பிரபஞ்சத்தின் மகாசக்தி எனக்குள் நிரம்பி இருக்கிறது. எனக்கான பெரும் வெற்றி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து கொண்டிருக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றிகள் கோடி. நம் எண்ணங்களை பிரபஞ்சத்திடம் தெரிவிக்க நாம் தயாரானால் பிரபஞ்சம் நம்மை ஈர்க்க தயாராய் காத்திருக்கிறது. ஜோதிட கலைமாமணி மற்றும் ஊட்டச்சத்து உணவு நிபுணர். எந்த நோயையும் ஊட்டச்சத்தான உணவு, உணவு பழக்கம், உடற்பயிற்சி மற்றும் யோகா மூலம் குணப்படுத்தலாம். மீனாட்சி வெங்கடேசன், ஈரோடு. அனைவருக்கும் நல்வாழ்த்துகள். Share it to known people and get universe blessing.